ஹலோ எவ்ரிஒன், நீங்கள் எதற்காக அழைக்கப்பட்டீங்க, எதற்காக இந்த பொறுப்பிலே கர்த்தர் உங்களை கொண்டு வந்தார் அப்படின்றத நீங்கள் நினச்சி பார்த்துருக்கீங்களா? அழைப்புக்கு நம்ம கரெக்டாக இருக்கோமா, அந்த இடத்துல நம்ம அந்த பொறுப்பிலே சரியாக இருக்கோமா அப்படின்றத நம்ம நம்ம நம்மளே ஆராய்ந்து பார்க்க அழைக்கப்படுறோம். சவுலுடைய வாழ்க்கையிலேயும் சவுலை கர்த்தர் இஸ்ரவேலின் ராஜாவாக தெரிந்து கொண்டார். இஸ்ரவேலின் முதல் ராஜா சவுல். இவர் வந்து ஒரு எளிய நிலைமையில இருந்த ஒரு ஒருவரைத்தான் இஸ்ரவேலிலே ராஜாவாக கர்த்தர் தெரிந்து கொண்டு அவரை மேன்மைப்படுத்தினார். ஆனால் இந்த சவுலுக்கு இருந்த கீழ்ப்படிதல் என்னன்னா, ஓரளவு கீழ்ப்படிதல், பகுதியளவு கீழ்ப்படிதல் கீழ்ப்படிதல் தான் அவருடைய வாழ்க்கையிலே அவர் காண்பித்தார். சில இடங்கள்ல எல்லாம் நம்ம பார்க்கும்போது முழுமையாக கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் ஓரளவுக்கு கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தும் மீதியெல்லாம் தன்னுடைய இஷ்டப்படி அவர் செய்கிறவராக தான் காணப்பட்டார். கர்த்தர் ஒரு முறை சாமுவேல் தீர்க்கதரிசி அவரிடத்துல வர்றதுக்கு தாமதமான போது அவர் வந்து ஆசாரியனுடைய வேலையை அவர் துணிகரமாக செஞ்சிருவார். அது கடவுளுக்கு தானே நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நியமிக்கப்படாத வேலையை அவர் துணிந்து நான் சரியாக தான் கரெக்டாக கடவுளுக்கு உகந்தது தான் செய்கிறேன் அப்படின்னு அதை நியாயப்படுத்தி செய்வார். அது கர்த்தருக்கு பிரியமில்லாததாக இருந்தது. இன்னொரு முறை ஒரு யுத்தத்தில் கர்த்தர் சொல்லுவார், அதாவது மோசே இஸ்ரவேல் மக்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுத்து வழி நடத்தும் போது அமலேக்கியர்கள் அவருக்கு அவர்களுக்கு எதிராக இருந்தாங்க. அப்போ மோசேக்கு கர்த்தர் வாக்கு பண்ணியிருப்பார், இந்த அமலேக்கியரை அழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது இந்த சவுல் ராஜா மூலமாக கர்த்தர் நிறைவேற்றும்படியாக சவுல் இடத்துல சொல்லும்போது சவுல் என்ன பண்ணுவாருன்னா, கர்த்தருடைய வார்த்தையை மீறி பகு ஓரளவுக்கு கீழ்ப்படிவார். ஆனால் முழுமையாக அதை பின்பற்றாமல் அவர் வந்து தனக்கு சரி அப்படின்றத செய்வார். அப்படின்னா முழுமையாக நிர் நிகிரகம் பண்ணு அப்படின்னு கர்த்தர் சொல்லியிருப்பார். ஆனால் அவர் கொழுமையான ஆடு மாடெல்லாம் கடவுளுக்கு நான் கொடுக்கும்படியாக நான் வந்து கொண்டு வந்தேன் அப்படின்னு அதை நியாயப்படுத்துவார். அப்போ கர்த்தருடைய கோபம் அவர் மேலே இருந்தது.
அது மாதிரி இன்னொரு டைமில் அவர் வந்து அஞ்சனம் பார்க்கிறவர்கள், குறி சொல்லுதல், இது எல்லாத்தையுமே இஸ்ரவேலை விட்டு முழுமையாக அவர் வந்து நீக்கியிருப்பார். அதுக்கு அவங்கள வந்து தடை பண்ணியிருப்பார். ஆனால் ஒரு கட்டத்தில் கர்த்தர் தன்னோட இல்லை, தன்னோட அடுத்தது என்ன நடக்க போகுது, என்ன எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கலாய்ப்போட குறி சொல்லுகிறவர்கள், அஞ்சனம் பார்க்குறவர்கள்ட்ட போய் ஆலோசனை கேட்கிறவராக மாறி போவார். இவ்வாறாக கர்த்தருடைய எல்லா கர்த்தருடைய எல்லா விதமான கட்டளைகளையும் கர்த்தருடைய எல்லா வார்த்தைகளையும் அவர் வந்து முழுமையாக பின்பற்றுகிறவராக இல்லாமல் ஓரளவுக்கு பின்பற்றுகிறவராகவும், மீதி அவர் வந்து தன்னுடைய சொந்த கருத்து, தன்னுடைய சொந்த யோசனையின்படி நடக்கிறவராகவும் இருந்தார். அதே நேரத்தில் அவருக்கு வந்து ஒரு தற்பெருமையும் இருந்தது. அந்த தற்பெருமையினால தான் அவர் என்ன பண்ணார்னா, அவருக்கென்று ஒரு நினைவு சின்னம் அமைத்தார். தன்னுடைய பேரை பெருமையாக வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக அவருக்கென்று ஒரு நினைவு சின்னமும் அமைத்தார். இந்த காரியங்கள் எல்லாம் கர்த்தருக்கு பிரியமில்லாததாக இருக்கும்போது கர்த்தர் அவரை ராஜ பதவியிலிருந்து தள்ளினார். கர்த்தர் இன்னொருவரை தெரிந்தெடுத்தார், அதுதான் தாவீது. உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் உங்களுக்கு உங்களை எந்த பொறுப்பிலே கொண்டு வந்திருக்கிறார், இந்த பொறுப்பிலே கர்த்தர் உங்களை கொண்டு வருவதற்கான தகுதி தகுதியோ வாய்ப்புகளோ ஒரு காலத்திலே உங்களுடைய வாழ்க்கையில இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் இந்த இடத்திலே கர்த்தர் உங்களுக்கு உங்களை கொண்டு வந்தப்புறம் அந்த பொறுப்பு நீங்கள் சரியாக செய்கிறீங்களா சரியாக செய்கிறீங்களா அப்படின்றதையும் கேளுங்க. கர்த்தருடைய கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிட்டதின்படி செய்கிறீங்களா, அல்லைன்னா உங்களோட யோசனை உங்களுக்கு எது சரி அப்படின்னு சொ உங்களுக்கு தோணுதோ, இல்லைன்னா உங்களை மற்றவர்கள் எப்படியெல்லாம் தூண்டுகிறார்களோ அப்படியெல்லாம் செயல்பட்டுட்டே இருக்கீங்களா அந்த இடத்துல, இல்லைன்னா இன்னொருவருக்கு கடவுள் நியமித்த காரியங்களையும் நியமித்த வேலைகளையும் நீங்கள் உங்களுக்கு அதிகாரமாக எடுத்து பண்ணிகிட்ருக்கீங்களா? சவுல் ராஜாவுக்கு அந்த அப் அப்படிப்பட்டதான ஒரு கீழ்ப்படியாமை தான் காணப்பட்டது. இது கர்த்தருக்கு முன்பாக மிகவும் பொல்லாப்பாக இருந்தது நிமித்தமாக கர்த்தர் ராஜாவு ராஜஸ்தானத்திலிருந்து அழி விலக்கினார். அவர் அவருடைய அழிவு அது நிமித்தமாக தான் இருந்தது. சில துணிகரம் கர்த்தருடைய காரியத்தில் சில கர்த்தர் நியமித்த காரியங்கள் எல்லாவற்றிலையும் பாதி கீழ்ப்படுகிறவராகவும் பாதி வந்து தன்னுடைய இஷ்டப்படி தனக்கு எது நியாயம் அப்படின்ற அப்படின்னு யோசித்து அதை செய்கிறவராகவும் இருந்தார். ஆனால் அது கர்த்தருக்கு பிரியமில்லாமலாக இருந்தது. நம்முடைய வாழ்க்கையிலையும் எதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டீங்க, எதற்காக இந்த பொறுப்பிலே கர்த்தர் உங்களை கொண்டு வந்து வைத்தார், ஆனால் இன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்றத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இதை வந்து ஒரு மற்றவர்களுக்கு எதிராக செயல்படும்படியான செயல்களை செய்து கொண்டிருக்கீங்களா, இல்லைன்னா இன்னொருவருக்கு கர்த்தர் கொடுத்த வேலையை நீங்கள் ஓ நீங்கள் உங்களுக்கென்று எடுத்து உங்கள் அதிகாரத்திலே அது இருக்கிறது அப்படின்னு நீங்கள் அதை எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா, இல்லைன்னா ஓரளவுக்கு கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படணும், மிச்சமெல்லாம் மற்றவர்கள் தூண்டுதலை நீங்கள் செய்கிறவங்களாகவும் உங்களுக்கு சரி என்று தோன்றுகிறதை நீங்கள் செய்கிறவங்களாகவும் காணப்படுறீங்களா? இந்த கா இந்த நாட்களே அதை யோசித்து பாருங்கள். கர்த்தருடைய சமூகத்திலிருந்து அந்த பொறுப்பிலிருந்து கர்த்தர் உங்களை தள்ளாதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்க. கர்த்தர் வந்து அந்த ராஜ பதவியிலிருந்தும் சவுல் தள்ளப்பட்டார். அதே நேரத்தில் கர்த்தருடைய திட்டம் ஒன்று இருந்தது. அது வந்து அவர் சரியாக நிறைவேற்றாத போது அந்த திட்டம் நிறைவேறிச்சு இன்னொருவர் மூலமாக நிறைவேறுது நிறைவேறதான் செஞ்சுது. கர்த்தர் நீங்கள் அதை சரியாக செய்யாத போது உங்களை அந்த இடத்துலேருந்து கர்த்தர் தள்ளி போட்டு இன்னொருவரை கர்த்தர் அந்த இடத்துல அதை செய்யும்படியாக நியமிப்பார் அப்படின்றத மறந்து போகாதீங்க. அவருடைய அழிவுக்கு அவர் அவர் செய் அவருடைய அந்த கீழ்ப்படியாமை தான் காரணமாக இருந்தது. கடவுளுக்கு வந்து அவர் வந்து முழுமையாக தன்னை கீழ்ப்ப கீழ்ப்படுகிறவராக இல்லாமல் பகுதியளவு கீழ்ப்படுகிறவராக காணப்பட்டார். எதற்காக தான் இந்த இடத்துல கொண்டு வரப்பட்டேன், எதற்காக இந்த பொறுப்பிலே கர்த்தனை கொண்டு வந்தார் அப்படின்ற ஒரு நினப்பு இல்லாமலே இதை குறித்து எல்லாம் தெரியும், நல்ல ஞானம் இருக்குது, என்னதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல தன் சுய எண்ணத்திலே ஓடுறவராகவும் அது மாதிரி எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு காலத்திலே அவர் வந்து கட்டுப்பாடு வச்சிருந்தாரோ, அஞ்சனம் பார்க்குறது, குறி சொல்லுறது, இது எல்லாத்தையும் அவர் வந்து இஸ்ரவேலேருந்து விலக்கி இருந்தார். ஆனால் அதே அஞ்சனம் பார்க்குறவர்கள் குறி சொல்லுறவர்கள்ட்ட போய் அவர் அவர் வந்து கேட்க கேட்டார், என்ன நடக்க போகுது, எனக்கு இதெல்லாம் செய்ய தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு கேட்டார். இது எல்லாமே கர்த்தருடைய பார்வையில் மிகவும் பொல்லாப்பாக இருந்தது. அவருடைய அழிவுக்கு இது எல்லாம் காரணமாக இருந்தது. உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் பொறுப்பில் இருக்கீங்கன்னா எதை வேணாலும் செய்யலாம், எதை வேணாலும் நட நடத்திடலாம் அப்படின்னு துணிகரமாக செயல்படாதீங்க. கர்த்தர் எதற்காக இந்த பொறுப்பில் உங்களை கொண்டு வந்தார்? கர்த்தர் நீங்கள் எப்படி இருந்தீங்க, எப்படி இருந்தால் உங்களை கர்த்தர் இவ்வளவாக இந்த இடத்துல இந்த ஸ்தானத்தில் உங்களை கொண்டு வந்தார், நீங்கள் எப்படி செயல்படுறீங்க, என்ன செயல்பட்டீங்க தவறா அப்படின்றத நீங்கள் நினச்சி பார்த்து இந்த நாள்லையும் அதை சரி பண்ணிக்கொள்ளுங்க. இல்லைன்னா இந்த இடத்துலேருந்து கர்த்தர் உங்களை தள்ளி போட்டு இன்னொருவரை இந்த இடத்துல கர்த்தருடைய சித்தத்தை செய்யும்படியாக கொண்டு வருவார் அப்படின்றத மறந்து போகாதீங்க.